வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உப்பள பணிகள், பொதுப்பணிகள், சாலை பணிகள் அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல மழை. ஆறாம் தேதியே மழை தொடங்கும், ஐந்தாம் தேதியே தொடங்கியது. ஆனால் இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே மழை இல்லாதது போல் இருக்கும், எந்தவித மாதிரியும் காட்டப்படாது. ஆனால் மழை பொழிவு மட்டும் பொழியும். பொறுத்திருந்து பாருங்கள், எல்லாம் நடக்கும். உங்கள் ஊருக்கு மழை இல்லாதது போல் தான் இருக்கும். திடீரென்று மாலை இரவு மழை பொழிவுகள் கொடுக்கும். நேற்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் அரியலூர்ல பொழிந்து, இருபத்தி நான்கு மில்லிமீட்டர் அரியலூர்ல பொழிந்திருக்கு. இன்னும் நல்ல இடங்கள்ல மழைதான். செங்கல்பட்டுல நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மாமல்லபுரத்துல முப்பத்தெட்டு மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம், கேளம்பாக்கம் பத்து மில்லிமீட்டர் இருக்கு. சென்னையிலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் போட் கிளப் பதினாறு மில்லிமீட்டர் மழை. ஈரோடு மாவட்டம் நம்பியூர் பனிரெண்டு மில்லிமீட்டர் மழை. இப்படி ஒரு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்த இடங்களை மட்டும் முதல்ல அறிவிக்கிறேன். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பதிமூன்று மில்லிமீட்டர் மழை. கன்னியாகுமரி மாவட்டம் மழை. அதே போல மதுரை மாவட்ட மழை. நாமக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை. பெரம்பலூர் மாவட்டத்தில் வேப்பந்தட்டை இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பதினெட்டு மில்லிமீட்டர், திருமயம் பதிமூன்று மில்லிமீட்டர். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் பதினோரு மில்லிமீட்டர். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், சிவகங்கை இருபத்தி ஏழு மில்லிமீட்டர். காளையார்கோவில் டூரிஸ்ட் பங்களா பத்தொன்பது மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம் முப்பத்தி ஆறு மில்லி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர். மேலும் ஹரிசன் மலையாளம் லிமிடெட் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பார்வுட் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தேவாலா இருபத்தி எட்டு, அப்பர் கூடலூர் பதினெட்டு, கூடலூர் பஜார் பதினெட்டு, செருமுல்லி பதினேழு மற்றும் உட்பிரையார் எஸ்டேட் கூடலூர் பதினைந்து, அளக்கரை எஸ்டேட் பதினொன்று, நடுவட்டம் பத்து, உதகையிலையும் பத்து. தேனி மாவட்டம் சோத்துப்பாறை பனிரெண்டு மில்லிமீட்டர், பெரியாரில் கூட பத்து மில்லிமீட்டர் மழை. அடுத்தபடியாக தூத்து தூத்துக்குடி மாவட்டம் சாரி திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி பதிமூன்று மில்லிமீட்டர் ஊத்துக்குளி. திருவள்ளூர் மாவட்டம் மழை ஆங்காங்கே.
விருதுநகர் மாவட்டத்தில் கோவிலாங்குளம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், திருச்சுழி பதினோரு மில்லிமீட்டர். இப்படி மழை பொழிவு இருக்க படிப்படியாக மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு வளிமண்டல சுழற்சி காரணமாக படிப்படியாக தீவிரமடைய போகிறது. ஆகவே இந்த மாதத்துல, அதாவது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கூடிய செப்டம்பர் மாதத்துல பதினைந்து தேதிக்கு முன் படிப்படியாக மழைப்பொழிவு பரவலாகி கொள்ளக்கூடிய பரவலாகி கொண்டிருக்கூடிய காலம் இது. இன்றைய விட நாளை பரப்பில் கூடும், நாளை விட அடுத்த நாள் பரப்பில் கூடும் என்று படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் கூடிக்கொண்டே இருக்கும். மா மதியம் மாலையில் ஒரு இடம் கடலோரம் கண்டிப்பாக தினசரி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலே வானிலை அமையப் போகிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு டெல்டா, டெல்டாவிற்கு வடக்கே வட உள் மாவட்டங்களும் வழக்கமாக சொல்லக்கூடிய இந்த மதுரை சிவகங்கை மாவட்டத்திற்கும் மழை உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுத்து நாளை அதிகாலை டெல்டாவிற்கும் வடகடலோரத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இப்படி இதை விட கூடுதலான மழை ஏழாம் தேதி இருக்கிறது வட உள் மாவட்டங்களுக்கும். எட்டாம் தேதி இன்னும் கூடுதலான மழை, ஒன்பதாம் தேதி இன்னும் கூடுதலான மழை, பத்தாம் தேதி ஒன்பதாம் தேதி காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திண்டுக்கல், கரூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் படிப்படியாக பத்தாம் தேதி காற்று பகுதியின் மேற்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். ஒதுக்கி ஒதுக்கி காற்று பகுதிக்கு கொடுத்தாலும் குறைவான பரப்பில் கொடுத்தாலும் புரட்டாசி பிறந்ததும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. புரட்டாசி பிறந்ததும் காற்று பகுதி என்பது காணாமல் போய்விடும். காற்று பகுதி மழை பகுதியாக மாறும். தென்மேற்கு பருவமழையும் பொழியும், வடகிழக்கு பருவமழையும் சாரி வடகிழக்கு பருவமழை போன்ற வளிமண்டல சுழற்சியால் காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை மேற்கு காற்றை தேக்கி தடுத்து உள்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வரக்கூடிய பதினேழாம் தேதியிலிருந்து அதை நாம் எதிர்பார்க்கலாம். மேற்கே குறைவாக இருந்தாலும் கிழக்கே குவித்து அதிக மழைப்பொழிவை கொடுப்பது உறுதி. வரக்கூடிய பதினேழாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு புரட்டாசியில நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. இருபத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பதை விட பதினேழு பதினெட்டு எல்லாம் காற்று பகுதிக்கெல்லாம் பெய்ய தொடங்கிடும் நல்ல வலுவாகவே வலுவாகவே பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுலாம் காற்று பகுதி என்பது காணாமல் போய்விடும். இதுவரைக்கும் எங்களுக்கு மழை இல்லையே மழை இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு மேல் புரட்டாசியில நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் அடுத்த நிகழ்வு இதை விட சிறப்பான ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக அறுவடை விவசாயிகளுக்குத்தான் இப்பொழுது அச்சுறுத்தலை கொடுக்க போகிறது. விதைப்பு விவசாயிகள் உடனடியாக எந்த விதைப்பையும் செய்துவிட வேண்டாம். கையிலே தண்ணீர் இருந்தால் நீங்கள் விதைப்பு செய்யலாம். ஆனால் மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். அதாவது விதைப்பு செய்துவிட்டால் உங்களுக்கு விதைப்பு முளைக்கும் அளவிற்கு சரியான அளவிலே மழை பொய்யுமா என்பது கடினம். அதிகமாகவும் பொழிந்து விடலாம், குறைவாகவும் பொழிந்து விடலாம். பாதி முளைத்து பாதி முளைக்காமல் போகும் அளவிற்கு மிக குறைவாகவும் பெய்து விடலாம். ஆகவே மழைப்பொழிவு என்பது ஏற்ற இறக்கத்துடன் பதினைந்து பதினாறாம் தேதி வரை இருந்து கொண்டிருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு ஒன்பதாம் தேதிக்கு மேல் கிடைக்க போகிறது. எட்டாம் தேதியிலிருந்து சொல்லியிருந்தோம், நம்ம திரும்ப திரும்ப ஒன்பதிலிருந்து சொல்லிட்டே இருக்கோம், பத்திலிருந்து உறுதிப்படுத்துறோம், பதினைஞ்சு வரை ஒதுக்குதல் இருக்கும் என்றோம். பதினேழுலிருந்து ஒதுக்குதல் என்பது இல்லாமல் போய்விடும், பரவலாகிவிடும். வடகிழக்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து கொடுக்க போகிறது. மாத இறுதி நாட்களிலே வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு நிகழ்வு அமைந்து ஆந்திர பிரதேச நிகழ்வாக இருந்தாலும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தையும் இணைத்துக் கொண்டு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செப்டம்பர் மாத இறுதி வாரத்துல நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்து அக்டோபர் முதல் ரெண்டு வாரம் வடகிழக்கு பருவமழை போன்ற மிகச்சிறப்பான மழைப்பொழிவு வலிமையான நிகழ்வால் தெற்கு ஆந்திர கடக்கக்கூடிய நிகழ்வால் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்றவே இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. அக்டோபர் பதினெட்டு தான் வடகிழக்கு பருவமழை. ஆனால் அதற்கு முன்பே வடகிழக்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. இதை எச்சரிக்கை எவருக்கென்றால் உப்பளப்பணிகளுக்கும் அறுவடை விவசாயிகளுக்கும். தினசரி உப்பு உற்பத்தி செய்து கொண்டு அவ்வப்பொழுது அதை வாரி கரை சேர்த்து விட வேண்டும். வரக்கூடிய பதினேழாம் தேதி வரை நீங்கள் மழை இருக்கும், ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஒதுக்காத மழைப்பொழிவு இருக்கும் கண்டிப்பாக. அதை விட இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. ஆக இடைவெளி இருக்கும். தினசரி முற்பகல்ல இடைவெளி, மாலை இரவு தான் மழை. முதல் நாள் மழை பெய்யாவிட்டால் உங்களுக்கு ஒதுக்குதலுடன் கூடிய மழை பெய்யாவிட்டால் அந்த ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்த நாள் காய்ந்து மழை பொழிந்திருந்தாலும் காய்ந்த பிறகு அன்றைய மாலை மாலைக்குள் அறுவடை செய்திட வேண்டும். இல்லை என்றால் மழை குறுக்கீடுகள் இருக்கும். நேற்றைக்கு டெல்டாவிலே கடும் மிரட்டல் இருந்தது. ஆங்காங்கே வானவில் தோன்றும் மழைப்பொழிவு, நனைக்கும் மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவு, சாரல் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே போனது. இனிமேல் அந்த மழைப்பொழிவுகள் எல்லாராலும் மிரட்டி கொண்டு தொடர்ந்து கொண்டு இருக்கும். மாலை வந்தால் மழை, இரவு வந்தால் இன்னும் கூடுதல் மழை, அதிகாலையில கண்டிப்பாக கடலோர மழை, காற்று பகுதிக்கு ஒன்பதாம் தேதியிலிருந்து மழை, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை, காற்று பகுதி முழுமையாக பதினேழாம் தேதியிலிருந்து பரவலாக பொழியக்கூடிய மழை. ஆக காற்று பகுதிக்கும் பரவலாக பெய்ய தொடங்கிவிட்டால் மழை பகுதிக்கு கேட்கவா வேணும்? நிறைய மழை பொழிவு தான். ஆக வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து என்றைக்கு நீங்கள் அறுவடை செய்யலாம் என்பதை துல்லியமாக கூர்ந்தறிந்து கவனத்துடன் கேட்டு இடைவெளி நேரம், இடைவெளி நாள் இவையெல்லாம் துல்லியமாக அறிந்து மழை பொழிவா, தூறலா, சாரலா, எப்பொழுது மழை, எந்த நேரம் மழை, அறுவடை எப்பொழுது தொடக்கலாம், எத்தனை நாட்களுக்கு இடைவெளி, மூ இடைவெளி நாம் மொத்தம் அறுவடை செய்யும் அளவிற்கு இருக்குமா, வைக்கோல் போன்றவற்றை தீவனத்தை திரட்டும் அளவிற்கு இருக்குமா, எல்லாவற்றையும் துல்லியமாக அறிந்து நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும். கண்டிப்பாக இந்த ஆண்டு குறுவடை அறுவடை நேரத்தில் நிறைய மழைப்பொழிவு இருக்கு. விற்பனை நிலையங்களிலே கொண்டு விற்பனைக்கு வைத்திருக்கக்கூடிய வைக்கக்கூடிய நேரத்திலும் சரி, அதை பாதுகாப்பாக மூடி பாதுகாக்கும் மேட்டு மேட்டான மேடான பகுதிகளிலே நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய நிலைக்கும் தள்ளப்பட இருக்கிறீர்கள். ஆகவே இவையெல்லாம் வானிலையை விவசாயிகளின் முன்னெச்சரிக்கைக்காகத்தான் வழங்கப்படுகிறது. ஆகவே வானிலை அறிக்கை கேட்காமல் ஏதாவது ஒரு நாள் வானிலை அறிக்கைக்குள் வருபவர்கள் இந்த அறிக்கையும் அவர்களுக்கு சென்றடையும் என்கின்ற நோக்கத்துடன் தான் இது பதிவு செய்யப்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திடவும் அறுவடை போன்ற அனைத்து பணிகளுக்குமே வானிலை அறிந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.